Yesuvin Anbu. கிறிஸ்து இயேசுவின் நாமத்தினாலே உங்களுக்கு அன்பின் வாழ்த்துக்கள். ஏசாயா 40ஆம் அதிகாரம் 29ஆம் வசனம். சோர்ந்து போகிறவனுக்கு அவர் பலன் கொடுத்து சத்துவமில்லாதவனுக்கு சத்துவத்தை பெருக பண்ணுகிறார். ஆம் பிரியமானவர்களே, கர்த்தர் இன்று உங்களுக்கு பலத்தை கொடுத்து உன் சத்துவத்தை பெருக பண்ண போகிறார். நீங்கள் சோர்ந்து போயிருக்கிறீர்களா? எல்லாவற்றிலும் முயற்சி செய்து கடைசியில் வேறு வழி இல்லாமல் ஆண்டவரே எதுவும் முடியவில்லை என்று நிலையற்று நீங்கள் எல்லாவற்றும் முடிந்தது, வேறு வழியில்லை ஆண்டவரே என்று நீங்கள் முயற்சி செய்து சோர்ந்து போயிருக்கிறீர்களா? தோல்வியுற்ற நிலையில் இருக்கிறீர்களா? கர்த்தர் உங்களோடு கூட இருக்கிறார். சத்துவம் இல்லாமல், நிலைத்தன்மை இல்லாமல், ஸ்திரத்தன்மை இல்லாமல் இருக்கிறீர்களா? சோர்ந்து போய் இருக்கிறீர்களா? கர்த்தர் உங்களை நிலைநிறுத்த வல்லவராயிருக்கிறார். உங்களுக்கு ஒரு நிலையான ஆசீர்வாதத்தை கொடுக்க வல்லவராயிருக்கிறார். உங்களை நிலைநிறுத்தவும் உங்களுக்கு ஒரு ஸ்திரத்தன்மையும் நம்பிக்கையும் கொடுக்கிற கர்த்தர் சோர்ந்து போயிருக்கிற உன்னை மீண்டும் துளிர்க்க செய்கிற தேவன். அவர் உங்களை எழுப்பி அவர் தூக்கிவிட்டு உங்களை உயர்த்துகிற தேவன். உங்கள் நிலை நிறுத்தி உங்களை ஆசீர்வதிப்பார். உங்கள் பலவீனத்தில் அவர் பலனை பூரணமாய் விளங்க செய்து கர்த்தர் உன்னை திரும்பவும் புதுப்பித்து உன்னை உயிர்ப்பித்து ஆசீர்வதிக்கிறார். நீ சோர்ந்து போகாதே, கர்த்தர் உன்னோடு கூட இருக்கிறார். அவர் புதிய காரியத்தை உனக்கு செய்து உன்னை ஆசீர்வதித்து மிகவும் மீண்டும் அவர் துளிர்த்தெழ செய்ய வல்லவராயிருக்கிறார். ஆமீன்.